ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் இன்றைக்கு ஒரு ஆள் வீட்டை வந்திருக்கிறேன். அதுவும் இந்த ஒன்டாரியோ மாவட்டத்தில் ஃபேமஸாக ட்ரெண்டிங்கில் போய் கொண்டு இருக்கிறார் ஒரு ஆள். அது உங்களுக்கு காட்ட போகிறேன்னு யாருன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்களான்னு நினைக்கிறேன். நினைக்காட்டியும் பரவாயில்ல. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
சீக்கிரம் சொல்லுப்பா, ஐடியா இல்லாம ஒரே டென்ஷனா இருக்கு.
வணக்கம் எல்லாரும், எப்படி இருக்கிறீங்க? நீங்களும் எப்படி இருக்கிறீங்க?
நான் சுகமா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்ல நல்ல. எங்களுக்கு ஒரு கொமெண்ட்ஸ் பண்றோம், ஒரு பொம்மை படம் மாதிரி ஒன்று போட்டுக்கொண்டு நான் ஆறடா ஆறடான்னு
அந்த உரி உரிமையோட கமெண்ட்ஸ் பண்றவா.
நான் கண்டுபிடிக்கல கனடால. இப்போ வந்து இப்பயும் கண்டுபிடிக்கிறேன். நித்திரத்தியத்துல வந்து நான் சில வந்து ஒன்றும் கண்டுபிடிக்கிறது என்று பார்த்தா எந்த வந்து அப்படியே ஃபேஸ் எங்கேயோ கண்ட கண்டதா என்று தேடி ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டாரு. வாதா வந்து கொமெண்ட் பண்றா வந்து எப்படி இருக்கிறீங்க? எங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் இருக்கேன் தம்பியை. இப்போ கணவர் நாளைக்கு பிறகு இப்போ தான் காண்றேன். அதாவது இப்போ கணவர் வருஷம் போன வருஷம் சொல்லலாம். தம்பியை ஒரு இடத்துல கண்டு கதைச்சு அதுக்கு பிறகு இப்போ தான் அம்மாவையும் தம்பியையும் அபி தம்பியையும் கண்டாரா. நான் அங்கிள் இல்லை, அங்கிளை தான் மிஸ் பண்ணுறேன். ஸ்பெஷலாக அம்மம்மா குட்டி இல்லை, எங்கன்னா அம்மம்மா குட்டின்ற ஃபேன் தான் நான்.
அச்சோ.
சரியா மக்களே, நீங்களும் அம்மம்மா குட்டின்ற ஃபேனுன்னு சொன்னால் காமெண்ட் பண்ணுங்க. அவங்கள மிஸ் பண்ணுறேன்னு சொன்னால் காமெண்ட் பண்ணுங்க மக்களே. இன்றைக்கு சும்மா வந்து நான் இவங்களோட ஜாலியாக இருந்துட்டு போகிறதுக்கு.
வந்ததுலேருந்து ஒரே கதை தான். கதை என்ன நிப்பாட்டம் இல்லை, ஒரே கதையாக தான் இருக்கிறான். ஸோ நீங்கள் என்ன எங்களை கனடா வீடியோ பார்த்தது தெரியுமா?
ஓ நான் தம்பியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல இருந்த மக்களே நான் தம்பியை ஃபாலோ பண்ணி கொண்டே இருக்கிறேன்னு. ஏர்போர்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் அவன் ஏர்போர்ட்ல பாஸ்போர்ட்டை விட்டுட்டு போனதுல இருந்து இப்போ வரைக்கும் ஆளை துரத்தி கொண்டு தான் திரிகிறேன்னு.
அச்சோ.
ஏர்போர்ட்டில் பாஸ்போர்ட் விட்டுட்டு போனது முதல் தரம் தான் தெரியுது. பாஸ்போர்ட்டில் டிக்கெட்டு முதல் தரம் முதல் தரம் டிக்கெட்டு மாறி போயிட்டு முதல் முதல் நாளே வலிக்கிட்டேன்.
டிக்கெட்டோ பாஸ்போர்ட்டோ? ஆ, நாள் மாறிப்பா.
அடுத்த நாள் ஃப்ளைட்டுக்கு.
வேற சொல்லுங்க. முதல் தடவை ஆக்கல இப்படி கூடி சந்திக்கிற கதைக்கிறபடியா எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியல மகளே. சொல்லுங்க.
நீங்கள்
கட்டி வேலை இந்த ஃபேமஸான ஆக்கள் பார்க்கறதுக்கு வந்து எனக்கு.
ஆ.
ஒரு ஃபேமஸ் இல்லை, எல்லாரும் ஃபேமஸ் தான் நீங்க.
ஆ ஆண்டி, நீங்க உங்களோட ஊர்ல வந்து தம்பி வந்த போது நான் உங்களோட காணொலி பார்த்து உங்களோட லவ் ஸ்டோரியை சொன்னீங்க தம்பிக்கு. மக்களே இதை கேளுங்க.
ஆ.
உங்க நீங்க அங்கிளை பிடிக்கும் முதல் அம்மம்மா வந்து உங்களுக்கு மன மாப்பிள்ளையை தேடி இருப்பாங்க தானே அவங்க ஊர்ல.
ஆமா.
அப்பக்கே அம்மம்மாவுக்கு இப்படி வரன் வந்திருக்குன்னு தானே கனடா, பாரிஸு, லண்டன் அண்டு அப்போக்கே நீங்கள் அம்மம்மாவுக்கு என்ன சொன்னீங்க?
ம்.
நல்லா இல்ல. ஆமா, இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
வேண்டாமண்டா.
இல்ல இல்ல, நாங்க சின்ன சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டோம். அப்ப அந்த வர முதல்.
பார்த்தீங்களா? ஆ ஆ ஆ ஆனால் உங்கள்கிட்ட லவ் ஸ்டோரி எல்லாம் மகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க தம்பின்ற சேனலில்.
ஆ.
தம்பி சொல்லியிருந்துச்சு, ஆமாம், ஏன்னா அப்பா அம்மா மீட் பண்ணும்போது அம்மா தெரியாது. என்ன தம்பி ஞாபகம் இருக்குதா?
ஓ, என்ன தெரியுமோ?
அப்போ அப்போ இவ வந்து ஃபேமஸ் அந்த நேரம் ஊரில்.
பூரா தெரிஞ்ச இந்த இன்டர்நேஷனல் ஃபிகரை பார்த்து.
சரியோ, இவ ஒரு இதை பார்த்துருப்பா. அம்மம்மா அம்மம்மா அவன் கன்ஃபியூஸாக இருப்பா, இது என்னடா கொண்டாந்து பிடிச்சி போட்டுருக்குதான்னு சொல்லி. ஆனால் இப்போ அருள் இல்லை.
இல்ல அவாக்கு இல்ல அவ அவ அம்மா அவங்களோட அம்மாக்கு விருப்பம்.
ம் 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 பேருந்து
ஏன் அப்பா விருப்பம்,
ஓ ஓ விருப்பமோ.
பேருந்து ஓகேயா இருந்திருக்கேண்ணா. ம் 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 சரி தம்பி, நீ உங்க நீங்கள் புது மணவாளனாக போறீங்க, உங்கள்ட கதையை சொல்லுங்க, என்ன நடக்க போதுன்னு நீ அடுத்தது மணப்பெண் வீட்டை வந்தால் நீ என்ன நடக்குமென்னு கேளுங்க மகளே.
அப்பா அப்பா விருப்பம் இல்லை. ஓ, நீ என்னது நீ
மணப்பெண்
அது போல எனக்கு நடக்கும் தான் இப்படி நடந்துகிட்டு இருக்கும். யா, லைக் வெரி வெரி ஒன்பதாம் மாதம்
அப்பா.
ம் ஆ மக்களை கேட்டிங்களா?
ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதி.
ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதியா?
ஐயோ
ஆ மக்களை கேட்டிங்களா? ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதியா?
ஐயோ, இன்னும் சொல்லி போட்டு.
ம்
அடுத்தது கொஞ்சம் வீடியோ போடுறதுடாங்க. லைக் வீடியோ போடலன்ட்டு எல்லாம் நாங்கள் கேட்கிறது, என்னத்துக்கு வீடியோ போடலன்னு, வீடியோ போடலன்ட்டு.
ம்
உண்மையாக வேலை வேலை கூடி விட்டது.
ம்
யூடியூப்பெல்லாம் வந்த வேலை அது யூடியூப் செய்கிறதால அப்படியே அதே அதே ஸ்டைலில் அப்படியே ஃபீல்டில் வந்த வேலைகளால கொஞ்சம் யூடியூப்புக்கு வாரம் இல்லை.
ம்
எங்களுக்கும் கவலையாக தான் கிடக்கு. யூடியூப் வீடியோ போட கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். லைக் அது அதுக்காக வேண்டியாவது ஃபன்னாக தெரியும், லைக் யூடியூப் வீடியோ போடுறதுக்காக வேண்டி.
ம் ம் ம்
இப்போ பார்த்தா ஒரே இப்படியே நேரம் இந்த ஒர்க்கோடையே ஓடிட்டு இருக்குது.
ம்
வருவோம் மறுபடியும் யூடியூப்புக்கு வர வேணும். எங்களுக்கு நன்றி. வீட்டை வந்தது எனக்கு தெரியும். நான் படுத்திருந்தேன் வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் கீழே பார்க்க வந்து நீங்கள் வந்து வந்து பார்த்தா இவன் நிற்கிறேன். இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறாள் இவன் தான்.
ம் என்னை என்னைய கண்டுபிடிக்கல பாருங்க மக்களை, எப்படிப்பட்ட பாவி.
நோ, இவ இவ
இல்ல, நான் அந்த கொமெண்ட்ஸ் இதண்டது ச- அந்த கொமெண்ட்ஸை வடிவா பார்ப்பேன். ஆடி இது உரிமையோட போடுறதன்.
இவ ரொமான்ஸ் என்னன்னா ஃபுல் ஃபேஸ் இது பண்ணி வச்சுக்கிறேன். என்ன அந்த எடிட் பண்ணி வச்சுக்கிறீங்க ஃபேஸை, ரியல் ஃபேஸ் போட இல்லை.
ஆ,
அப்புறம் தெரியும் அது அந்த ஃபேஸ்லேயும் தெரியுது வேண்டாம் சிரிப்பெல்லாம் முகம் எல்லாம். ஆனாலும் அந்த ரியல் ஃபேஸ் இல்லை. பேர் தான் உன்னோட ஃபண்டு பயன் பண்ணி சொல்லி தந்தானே.
மக்களை சொல்லுங்க, என்னுடைய ப்ரோஃபைலான ஃபேஸை மாற்றவா வேண்டாமான்னு நீங்க சொல்லுங்க. தம்பி கண்டுபிடிக்கவே கஷ்டப்பட்டுட்டானே என்ன
ம்.
இல்லை, ரியல் ஃபேஸ் போட்டால் நல்லா இருக்கும் மாதிரி தான் கிடக்கு.
மாதிரி என்று சொல்லுங்க.
ரியல் ஃபேஸ் இந்த அது பொம்மை ஃபேஸ் மாதிரி தெரிந்தது எனக்கு.
ஆ, அப்படி போட்டா நல்லா.
ம் மக்களை நீங்களும் காமெண்ட் பண்ணுங்க, ரியல் ஃபேஸை நீ போடவாண்டு என் ப்ரோஃபைலுக்கு.
அந்த அமௌண்ட்டை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணி.
என்ன
ஆனால் நல்ல ஃபன்னாக வீடியோ போட்டு கொண்டு இருக்கலாம். நல்ல ஃபன்னாக கிடக்குது. நானும் இப்போ கொஞ்சம் பார்த்தேன்.
அவாவோட கதைக்கே நல்லா தான் கிடக்குது.
வடிவே
இவர்
ஆ ஆ வடிவேலுண்ட காமெடி அதோட பார்த்து பார்த்து நான் அவருக்கு ஃபேனாக போனேன் மக்களே.
சொல்லுங்க.
இப்போ வடி
நீங்களும் ஒரே ஒரே சிரிப்பு தான் கிடக்கு வீடியோ ஃபுல்லாக.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
நான் பார்த்தது இல்லை.
நான் அப்படித்தான் கலகலப்பா இருக்க வேணும்.
ஆ
இன்றைக்கு தூங்கினா நாளைக்கு எழும்புவோமான்னு தெரியாது. அந்த அப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களே.
மனுஷர் என்றால் அதுதான்
அதான் லைஃப் வந்து ஷார்ட்டா இருக்குது. ஆனா எப்ப மேல போவோம்னு தெரியாது. அது வரைக்கும் சந்தோஷமா இருந்து வாழ்ந்துட்டு போகணும். எந்த எரிச்சல் பொறாமை இல்லாம, மற்றவைக்கு எந்த தீங்குகளும் செய்யாம, கொ- கொஞ்ச நாள் அதான் இந்த பிரபஞ்சத்தில் அதான் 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 இந்த பிரபஞ்சத்துல நீங்க நல்லது பண்ணினீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்ல விஷயமே உங்களுக்கு நடக்கும்.
அதுதான். மற்றது பின்னுக்கு போகாம, பின்னாடி பின்பக்கத்தை யோசிக்காம Kalistan மாதிரி.
நீங்க கெட்டது செய்ய போனீங்கன்னு சொன்னா கெட்டதாகி உங்களுக்கு நடக்கும்.
அதுதான்.
யா
அதான் உண்மை.
ம்.
இரு வாழும் மட்டும் சந்தோஷமா வாழ்ந்து போயிட வேணும். அதுதான் வாழ்க்கை.
அது-
தமிழாக்கள் சொல்கிறது நிறையா தமிழாக்கள் என்றால் சொல்ல இப்போ டிக்டாக் இல்லை, டிக்டாக்ல டிக்டாக்ல தமிழாக்கள் அவர் அவர் இப்போ இதே இதே விஷயங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கிறார்.
என்ன தமிழ் ஆ தமிழாக்கலாம் அவர்.
பேசிக்கலி அதில் உண்மைதான். அது நீங்கள் எப்பயும் லைஃப் அடுத்த என்ன நடக்கும்னு தெரியாது.
அதான் நல்லது தெரியாது. இன்றைக்கு ஆ இன்றைக்கு தூங்கினா நாளைக்கு எழும்புவோமான்னு தெரியாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்களே.
அதுதான் திடீர் திடீரென்று
இங்கே
அது உங்களுக்கு புரியுமான்னு நினைக்கிறேன் மக்களே.
இப்போ அம்மாவோட சேர்ந்து நீங்களும் போக்கிங் போயிட்டு வாங்க. அம்மா நார்மலா ஓகே
அம்மாவையோ
ஒரே
ஹலோ ரிப்போர்ட்டர்ஸ், எல்லாரும் உள்ள வர்றீங்க, நடக்கிற பூரா அப்படியே ஷூட் பண்றீங்க. Okay, okay sir, follow me.
வாங்க, வெளியால நடந்தது மக்களே. இன்றைக்கு சரியான குளிரா இருக்குது.
இங்கே அபிஷ்டன் அபிஷ்டனை பார்த்தீங்களா,
நான் வந்ததால தான் குளிர் அடிக்குதாக்குமா டாடி? நான் வந்ததால தான் சாமி அடிக்குதோ.
குளிர் ஏறிச்சு. இங்கே பூக்கொண்டுங்கட பூக்கொண்டு அம்மாண்டு எல்லா மரக்கறியும் பூக்கொண்டு
அப்ப ஆண்டி ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடல? என்ன நடந்துச்சது? நீங்களே என்ன தம்பி போடாட்டி நீங்க?
வீடியோ வீ அதுதான் நான் தான் இனி போட போறேன்.
எடிட்டிங் பழகிக்கொண்டு
நான் கேட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு எடிட்டிங் பழகினா நான் போடுவோம்.
ஆ ஆ, ஆ. ஆ கேட்டீங்களா மக்களே? ஆள் இங்க வீட்டுல தையல் தையலாண்டு.
இல்லை, அது என்னத்தால அந்த நாங்கள் அறிமுகமானோம் அதை குற அது குறைஞ்சு கொண்டு வருது.
அதுதான்.
அதுதான் இவை சொல்லி போட்டு நான் இனி தொடங்க போறேன்.
ம் ம், ம்.
எடிட்டிங் எல்லாம் பழகிறா இப்போ
ஆ
ஏ, நான் இப்போ அபிஷ்டனை கேட்டேன்.
காட்
எனக்கு நான் இது முதல்ல அந்த ஐடியா இல்லை, அதை இனி பழக வேணுமென்னு.
ம் பார்த்தீங்களா மக்களே, அவ எடிட்டிங் எல்லாம் பழகுறாங்க. நீங்களும் vlogging பண்ற நீங்கன்னு சொன்னா இங்க வாங்க, ஆண்டி உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி தருவா. சரியோ? இப்ப
நான் இனிதான் பழக போறேன்.
எனக்குதான் டிப்ளமா டிகிரி எல்லாம் பழகி கொண்டு இருக்கிறா பாத்தீங்களோ?
இவன் சரி எடிட் பழக்கிறதுக்கு இல்லை.
ரெண்டு பேரும் விட்டுட்டு வீடியோ போடுறது, அவரும் விட்டுட்டாரு, வேரும் விட்டுட்டு.
ம்
போடுவோம் போடுவோம் எல்லாம் சில டைம் டைம் இருக்கு இல்லை வேணும்.
நான் இனி ஊருக்கு போய் போட போறேன்.
என்ன கோவை சரளாவும் வடிவேலுமா?
ஊருக்கு போய் போடுறதெல்லாம் மெயினாக நிற்கிறான் அவரு.
அதான் மிஸ் பண்ற அம்மா கோயிலுகள் எல்லாத்தையும் மிஸ் பண்றீங்க என்ன?
ம்.
அதான்.
வருவார் தானே இப்போ.
அங்க இருக்கிறது ஒரு கொஞ்சம் கூட இங்க சரி வர இல்லை.
ம் ம்
நூற்றுக்கு ஒரு அஞ்சு பத்து வீதம் கூட.
அப்போ யார் கனடா முதல் போட்டு விரும்பி வேற வலிக்கிட்டது?
இங்க அபி அபி ஆகுமா?
கலி Kalistan எல்லாமே சொன்னது, வேற முதலே முழுக்க சொன்னது.
ம்.
அப்ப என்ன இல்லாம இருப்பினா வந்து பார்த்தா தானே தெரியுது எல்லாம்.
யாரு நாங்க என்ன? ஆனா அவருக்கு சிட்டிசன் எடுக்க எடு-
சிட்டிசன் வந்து ரெண்டா ரெண்டா சிட்டிசன் எடுக்கலாம்.
அதான்.
ரெண்டு வரையும் நிற்கணும் இன்னும். ஆனால் இந்த முறை வந்து ஆயிரம் ஒன்றும் அவர் நிற்க மாட்டார். அவருக்கு கொண்டு அவர் உடைச்சும் போயிடுவார் பிஆர் எல்லாம்.
ம் ம்.
மேபி இந்த வீடியோவில் வந்து நடக்குது தெரியாது.
அவர் காலையில் அதுதானே இப்போ பிரச்சனை.
ம்.
ஆனால் இங்கே இருக்கலாம், வெதர் பிரச்சனை தான் வைக்குது.
இந்த குளிருக்காக பிரச்சனை வந்துடும். குளிருக்கு அது எனக்கு சும்மா கையல் தன்னு தான் அவருக்கு ஆக நரம்பு பிரச்சனை தானே இப்போ ஆக இப்போ நடக்கலாம் வந்து.
ம் ம். அதான். ம் ம்.
இப்போ தையல்
ஆ, என்னவோ.
அவருக்கு வந்து அவருக்கும் வேலை தான். அவரும் இப்போ டைம் இல்லை அவருக்கும். முடிய திறக்கம் ஏதாவது பண்ணிக்கொண்டே இருக்க வேணும்.
ம்.
எடிட்டிங்கு அது இதெல்லாம் ஓடிட்டு இருக்கேன். வளர்ந்துட்டான் என்ன அவன் எனக்கு
மச்சான் வயசுக்கு வந்துட்டேன், இச முளைச்சு முன்னுக்கு வந்துட்டேன்.
இப்போ தெரியுது வளர்ந்து போனா ரெண்டு வடிவாய்ப்பா பார்க்குறேன் முகத்தை.
ஸோ அபி படிச்சு பெரியலாகி என்னதான் வர போறீங்க? அதுவும் தெரியல இன்னும். பன்னெண்டாம் வகுப்புக்கு போக போறாரு, இன்னும் தெரியலையா மக்களே பாருங்க.
அந்த டைரக்டரா
டைரக்டரா? அட அப்படியோ?
உன் பெரியத்த பையன் டயர் டக்கரு சிக்கரு சினிமா படம் எடுக்கிற எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏவிஎம் உரண்டையே பார்த்தது இல்ல.
டைரக்டர் போக்கெல்லாம் போகிறான். போகிற போக்க பார்த்தா இப்போ
அவ ஜேசன் சஞ்சயை விட மிஞ்சிடுவீங்க.
டைரக்டர் போக்கெல்லாம் போகுது ஆள்கிட்ட போக்கு.
அன்னைக்கு தெரியுமோ யாரு ஜேசன் சஞ்சய்?
கேள்விப்பட்டிருக்கிறேன். இல்லை, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஜெயசந்த்
யார் அவர்? ஜேசன் சஞ்சயே தெரியாது.
இல்லை
அட கடவுள்.
சஞ்சய் ஊர்ல இருக்கிற பொடியன் பக்கத்து பாபி வீண்டு
இல்லை இல்லை,
போறா யார் ஒரு ஆள யார் என்று கேள்விப்பட்டிருக்கீங்க?
இந்தியாவில்
ஆ, இந்தியாவுல யார் அவர்?
இந்தியா வேற யார்?
யாரோ நான் பார்த்தேன். நான்
யார்?
இந்தியால இருக்கும் எனக்கே தெரியாடா நீ வேற.
உனக்கும் தெரியாது.
ஐயோ,
அட கடவுளே, ஜேசன் சஞ்சய் யாருன்னு தெரியல மக்களே.
என்னடா?
விஜய் தான் மகன் மகன்
த- த- தலை தளபதியின் மான
விஜய் மகன் என்ற ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட எல்லாம் தெரிஞ்சவர் கொழும்புல யாழ்ப்பாணத்தில் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்
செஞ்சு
உண்மையாவா?
போட்டு வச்சுக்கான் அவன்.
யாட்டடா தம்பி
ம்.
அவனும் நல்லது. அவன் வானத்தெல்லாம் தெரிஞ்சவன்.
பாருங்க என்ன. ஆனா ஜே- ஜேசன் சஞ்சய் இங்க டொரண்டோவில் படிச்சது.
ஆ ஆ ஆ
ஃபிலிமிங் ஸ்கூல் இருக்கு, ஃபிலிமிங் ஸ்கூல் அங்க போய் படிச்சது. யா, டைரக்டர் இப்போ மூவி ரிலீஸ் பண்ண போறாரு.
எடுத்துக்கொண்டிருக்க
இல்ல, ரிலீஸ் பண்ண போறாரு.
எடுத்துட்டு அங்கே அதுக்கு தான் போனேன். எங்கடா சித்தங்கணிக்கெலாம் வந்து போ.
அவர் யாரு? அதான் உங்களோட ஃப்ரெண்டு.
அவன் என்னோட படித்தபடி இவன் ஒரே ஊர் தான்.
நான்.
ஃபாலோ பண்ணுறேன் சார்.
சொந்தக்கார்.
ஜேசன் சஞ்சயை ஃபாலோ பண்ண இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கிறாருல்லோ.
ஓ
நீங்க ஃபாலோ பண்ற இல்லையாக்குமா? ரெண்டு பேரும் பார்த்துருக்கணும். உங்கள்டையில இல்லை, உங்கள்ட ரெண்டு பேர்ட்ட இன்ஸ்டாகிராம்லையும் இல்லை.
நான் பெருசாக அந்த எங்கே தெரிஞ்சாக்கள் எங்கட எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் ஓ அடித்தவர் இந்த டைம் பவியை போய் மீ பவியெல்லாம்.
எங்க
ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார் போல. ஆனால் பவி போவே இல்லை.
ஆ ஆ மக்களே மக்களே இங்க பாருங்க, ஆண்டி வந்து எனக்கு ஜூஸ் தந்திருக்கிறா. அது இங்க புள்ள இந்த தனி போத்துல வச்சு வச்சு புடி புடி குடியடி புள்ள.
தெரியும் எனக்கு நிறைய கிஃப்ட்டுகள் கொண்டு வந்திருக்கிறா. முதல் முதலாக வந்தவா பாருங்க. இவாண்டு முகத்தையே இண்டே தான் கண்டுக்கிறேன். நான் கதைச்சிருக்கிறேன்.
மக்களை நீங்களே சொல்லுங்க, யாரும் வீட்டையும் முதல் தடவையா போகும்போதே அது ஒன்று கையில கொண்டு தானே போக வேணும். இது என்ன வழக்கம்? அவையில என்ன இணைப்பினம்?
ஆனால் அவாண்ட கதைக்கும் என்னோட போனில் கதைக்கிறதுக்கும் நேரையும் பார்க்க நிறைய வித்தியாசங்கள்.
ஆ ம்
என்ன கிஃப்ட் உங்களுக்கு கொண்டு வந்தது?
ஆ இங்கே நிறைய கிடக்கு.
இது என்ன இது? இது மூட்டு, பெரிய பெரிய மூட்டு.
இடம்பெயர்ந்து போறவங்க மாதிரி பெரிய மூட்டையை கட்டி வந்து. இதுல வந்து அம்மம்மாவுடைய கிஃப்ட்டும் இருக்குது மக்களே.
நாங்கள் தான் ஒன்று கூட கொண்டு வந்ததையே திருப்பி எடுத்து கொடுப்போம்.
அம்மம்மாவுக்கு
சாப்பிட்ற சாப்பாடு சாமான் இருக்கும் தானே, சாப்பாடு
என்னங்க
சாப்பாடு என்ன சாப்பாடு?
சாமான் இருக்கும் தானே, இதன் அதை எடுத்து கொடுங்க திருப்பி சாப்பிட்டு.
முதலாவது
எங்களை விட வச்சுக்கிறதில்ல நாங்கள் டயட் சாப்பாடு.
ஆ உங்க
முதலாவது
உங்கண்ட சாப்பாடு சாப்பாடு தான்.
எனக்கு பிடிச்ச சாமான் மாதிரி ஏதோ கிடக்கு
ஓ ஓ ஓ ஓ நொறுக்கு தீனியல் தான்.
எங்களுக்கு இந்த பழக்கம், எங்களுக்கு இந்த பழக்கம்
எங்களுக்கு. அது அது
பாத்தீங்களா மக்களே, பிளேன் டீயை குடிச்சு குடிச்சு தங்களுக்கு அந்த பக்கம் பழக்கமே இல்லையா பாருங்க.
வேற பிளேன்
இல்லை இல்லை இந்த வாங்கி இப்போ கொஞ்சம் என்ன சொன்னுங்க பாப்போம். இப்போ வந்து இங்கே வந்து நான் நாலு நாலரை கிலோ கூடிவிட்டேன். அப்போ இதெல்லாம் இப்படி இப்போ கொஞ்சம் மெலிஞ்சத்தில் இருக்குது. இப்படி மொத்தம் வச்சு சரியான மொத்தம் அதால் எல்லாம் இப்போ கட் பண்ணியாச்சு.
அப்படி மொத்தம் வச்சா இப்படி தெரியும், இப்படி மொத்தம் வைக்கல அவ்வளவுக்கு.
ஆ அதால் இப்போ இந்த சாப் பிஸ்கெட்டுகள், டீயல், மற்றது சோறு, புட்டு கூடுதலாக எல்லாம் எல்லாம் இப்போ சோறு எல்லாம் ஒரு கிழமைக்கு ரெண்டு தினம் தான் சமைப்போம்.
ம் ம்
கல்யாணத்துக்கு நான் டயட் இல்லை, இவ தான் டயட்.
இவன் கலிஸ்டனை பார்த்து
ஏண்டா மணப்பெண்ணுக்கு தோழியா நிக்க போறது அவ தான், அதனால தான் டயட்ல நிக்கிறா.
இல்லை அப்படி அண்டு இல்லை. நான் Kalistan இவ பார்த்தன் இவ மெலியம் இவர் Kalistan ஆள் டயட்டாக இருக்கிற இது இல்லை. ஆனால் இருக்குதான் மெலியுது இல்லை, என்னன்னு தெரியலை. அது கொஞ்சம் வெளி
மெலிகிறதுக்கு நான் டயட் இருக்கு இல்லை, உங்களுக்கு தெரியா நான் டயட் இருக்காம இருக்கிறது.
வெளியில நடக்க வேணும்.
நானும் சாப்பிடுவேன் இரவுகள் இல்லை, உங்களுக்கு
மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
தெரியாம
இல்லை வரு இங்கே பாருங்க பலகாரங்கள் இங்கே எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கிற பாருங்க.
ம், ஆ, நொறுக்கு தீனியல் எல்லாம் எல்லாம் பிளேண்டியோட ஆளுக்கு குடிக்கிறதுக்கு தான்.
இந்த ஃபேவரட் இது.
நிறைய சாமான் பாருங்க.
பனித பணியாரம் அது எனக்கும் பிடிக்கும் பனித பணியாரம். அடுத்தது இவங்கண்ட நல்ல குவாலிட்டியான இது.
இப்போ நிறைய சிலவும் வந்திருக்கு உங்களுக்கு.
இதெல்லாம் செலவெல்லாம் பெருசு, முதல் மனுஷன் தான் முக்கியம்.
உங்க உங்களோட உங்களோட தமிழ் இந்தியன் ஆடியன்ஸ் தமிழ் தான் நல்லா பிடிக்கும் ஆக்களுக்கு.
இங்கே அரிய தரம்
அப்படியா?
உங்களோட இது உங்களுக்கு பிடிச்ச சா ஆ கண்டுபிடிச்சிருப்பா இப்போ
அதான் ஆண்டிக்கு திருமதி அற்புத ராணி ஒன்றை திறக்கிற மக்களை பாருங்க என்னண்டு.
கண்டுபிடிச்சிட்டா. வா வா.
கல் இல்லை செங்கல் கொண்டு வந்து நான் செங்கல் கொண்டு வந்தேன் நான் மகளே.
இவ சொன்னது பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா தேடி தேடி என்ன வருது
கணக்க பிள்ளையார வந்துட்டு என்ன இப்போ உங்களுக்கு?
பிள்ளைக்கு இல்லை, ஊருக்கு கொண்டு போக போகிறோம். ம்
அப்படியா கொண்டு போங்க.
ஊருக்கு யார் வர்றது போகிறதுக்கு?
ஊருக்கு போய் டிக்கெட்டு போடாட்டி நான் யார்கிட்ட இருந்தாலும் சொல்லி பங்குனி மாதம் போகிறேன்.
ம்
பாஸ்போர்ட் அங்கே இப்போ பாஸ்போர்ட்
மக்களை பார்த்தீங்களா எப்படி ஏமாற்றி கொண்டிருக்காங்க. இதைத்தான் இந்த வீடியோவில் முழுக்க இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறா.
நல்ல வா
தான் போக போறேன் போக போறேன் போக போறேன்னு.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டா அங்கே தனியாக.
ஆ
ஓ
வடிவா இருக்கு பாருங்க.
ஆ அந்த எலி குஞ்சு பிடிச்சிருக்குதா?
ம்
அது பார்க்க
என்ன
ஓ
பார்க்க
வீட்டுலையும் எலி குஞ்சு இருக்கு மக்களே.
பாபு
வடிவா கிடக்குது.
எலி குஞ்சு
அந்த இருக்கிறது நல்ல வடிவா இருக்கு. இருக்கிற விதம் வ வடிவா இருக்கு.
உங்களுக்கு கணக்க பிள்ளையார் சில பேர்
அவர் ஏலாம இருக்கிற மாதிரி கிடக்கு.
அது வெ வெற்றிலை என்று நினைக்கிறேன். சிலது வெற்றிலைக்கு மேலே தானே இருக்கிறாரோ தெரியல. பிள்ளையாரப்பா லட்டும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாரு. பாத்தீங்களா மக்களே, பிள்ளையாரப்பா லட்டு சாப்பிட்டு.
அவ அவாக்கு பிடிச்ச விஷயம் அது ஒன்று தான். நாளைக்கு சிரிப்பு புல் சிரிப்பு பிள்ளையார்.
இந்த நிறைய ஜாமான்
நானும்
நான்
நிறைய சிலவு
பிள்ளையாரப்பாண்ட ஃபேன் தான் மக்களே.
ஆ
சிலவு நிறைய காசை வாழ்க்கை சரி.
இது அம்மம்மா உண்ட அவ ரோசாவுக்கு மின்னலோசினி. அது நான் கேட்க வேணுமென்னு நினைச்சு நான் அவன் பேர் உண்மையாவே மின்னலோசினியா?
மீனலோசனியோட கலர் மீனலோசனி
ஓ
யார் வச்சது அவங்களுக்கு பேர்? அவங்கண்ட பேரண்ட்ஸா?
தெரியல, அவன் பேரும் டிஃப்ரெண்ட் தான்.
அதுல ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல அபி, என்ன ஹே
மீனலோசனி
மீனலோசனி
மின்னலோசினி.
அப்படி
நான் மக்களை நினைச்சது இவங்க சும்மா தான் அம்மம்மாவுக்கு மின்னலோசினி மின்னலோசினி கூப்பிடுறாங்கன்னு பார்த்தா
இங்க இங்க நிறைய
மீனலோசனி தான் லோசா.
அது உண்மையாவே அந்த பெயர் தானா. இது அம்மம்மாவுக்கு.
கணக்க சாமான் எனக்கு கஷ்டமா கிடக்குது.
அம்மம்மாவுக்கு இதை கட்டாயம் கொண்டு போய் கொடுங்க.
அம்மா ஒரு டீ பண்ண தான் கொடுத்தவா.
ஆ கஷ்
அப்படி ஒன்றும் இல்லையே, அவ என்னை நல்லா கவனிச்சவங்க மக்களே.
என்ன சொல்லுங்க, அது நீங்க வேண்டியது எனக்கு அந்த சந்தோஷத்தை விட நீங்க முழ காசுல ஒழிச்சு வாங்கி என்னது எனக்கு கஷ்டமா கிடக்கு.
ஐயா மனுஷர் மனுஷர் தான் முக்கியம் மக்களே. இந்த காசு பணமெல்லாம் இப்ப வரும் போகும். ஒரு மனுஷரை சம்பாதிக்கிறது தான் சரியான கஷ்டம்.
இங்க சமான்
அதுதான் அது அங்கே கை அதுக்கு ரெண்டு பார்த்து கொண்டு நான் என்னடா இந்த ரியாக்ஷன் ரெண்டு அதுக்குள்ளேயே நிற்கிது நிற்கிதுன்னு பார்த்தா இந்த சாரிக்கெல்லாம் நின்று இருக்குது ஆள்கிட்ட ரியாக்ஷன்.
ரெண்டு இருக்குது.
ரெண்டு சாரியா
நான் முதல் தடவையா மஞ்சளும் வாங்கி வாங்கினான் மக்களை. என்ன சொன்னா முதல் தடவையா வீட்டை ஒரு ஒரு மங்களகரமான விஷயத்தோட
என்னடா
என்னம்மா
ஏன்னு சொன்னா இவாதான் மணப்பெண்ணுக்கு தோழி.
களிதான் எடுப்பா.
அப்ப அதனால மணப்பெண்ணுன்ற தோழி மங்களகரமா ஜொலிக்க வேணுமல்லோ, அதனால அவளுக்கு
மஞ்சள் சாரி தான் அந்த ஒன்று எடுத்தா. மஞ்சள் மஞ்சள் ரெண்டு இப்போ மஞ்சள் ஒரே சேரு தானே.
அப்படியா எடுத்த நீங்களா?
என்னண்டு எப்ப
அந்த எடுக்கலையே சாரி நீங்கள் அண்டு அண்டைக்கு
எடுத்தவா எடுத்தவா எடுக்காம விடுவா.
ரெண்டு மஞ்சள் எடுத்து சாரி பே.
ஐயோ, அந்த ரெட் கலர் புடவையும் கொடுங்களேன். கொடுங்க கொடுங்க.
போடுங்க போடுங்க, நிறைய இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுங்க போடுங்க போடுங்க, அதையும் எடுங்க.
அவன் பார்க்கவே தெரியுது.
வீட்டில் நாலு சூட்கேஸ் கடை, ஆனால் கட்டுறே இல்லை.
அங்க ஊர்ல விதம் விதமா கட்டி கொண்டு போயிருந்திருப்பா மக்களே. நீங்க பார்த்துருப்பீங்க தம்பின்ற வீடியோல திருவிழாவுக்கெல்லாம் ஒவ்வொரு ஒரு விதமா ஒவ்வொரு ஒரு ஸ்டைல்ல வளர்க்கிட்டு கொண்டு போவான்.
இனி ம், என்ன சொல்லுங்க, சாரி அப்படியே கொண்டு வந்தது அப்படியே இருக்கு. இனி இங்கே ஒன்றும் வேண்ட தேவையில்லை, அப்படியே சூக்கேஸ் எடுத்துக்கொண்டு போக வேண்டிய
எடுத்து கொண்டு போய் அங்க
இருபது இருபது கிலோ அநியாயம், பரேக்கு இருபது கிலோ, போய்க்கு இருபது.
அதுக்கு பேசாம இருக்கு மூட்டை அதுல இருந்திருக்கலாம்.
அநியாயம் தான் அதுதான்.
அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்து பார்ப்போம், போய்க்க பார்ப்போம்.
ஏன்னா கொண்டு வந்த சாரி அவருடா நான் இங்கே போகிறே இல்லை தானே, அப்படியே புதுசாக கிடக்குது. இனி போக வேண்டாலும் அந்த கட்டினத்தை தான் கட்டி கொண்டு போகிறேன். அது இன்னும் தெரியல, பௌத்திரம்
ம்.
வச்சு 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 வச்சுட்டு கடைசியாக பாவிக்கவும் இல்லை, அது அப்படியே கிடக்கு.
முடல் போக சரி.
ஆனால் முதல் ஊஞ்சால் கட்ட உதவும், இப்போ ஊஞ்சாலும் கட்ட இல்லை. அது
அச்சோ, அங்க அங்க இவியலுக்கு சின்ன வயசுல அந்த கட்டுறது என்ன கட்டுற உங்களுக்கு என்ன சரியான சிலவா போச்சு.
ஏன ஏன கட்டுறவ? ஐயோ மக்களே பாத்தீங்களா, திருப்பி திருப்பி அதையே சொல்லி என்னைய
இல்லை அவாக
இல்லை எனக்கு உங்களுக்கு சிலவா தந்து
என்னைய
இல்லை, அது ஆசையாக பண்ணும்.
வந்துட்டு கஷ்டமா கிடக்கு.
அதான் இதை அன்பா பண்ணி கொண்டு வந்தது இதெல்லாம்.
அம்மம்மாண்ட அம்மம்மாண்டதும் பிடிக்கும் ஆளுக்கு. அம்மம்மாட்ட போவோம் நாங்கள் இந்த கிழமை நாளை ஆண்டைக்கு.
அம்மம்மா அம்மம்மா ரோசாவுக்கு ரோஸு.
ரோசாக்கு ரோஸ் ரோசாக்கு
ரோஸால லோசா.
ரோசா லோசாவா பேரு?
லோசா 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 மீன
ஆ,
நான் ரோசா ரோசான்னு சொல்லி கொண்டிருக்கேன்.
மீன லோசந்தி.
ஆ முன்ன லோசினி.
ஆ.
இப்போ போவோம் இந்த கிழமை.
அவங்க இந்த கலர் வடிவா இருக்குமெண்டு போட்டு தான் எடுத்தேன் நான்.
பிடிக்கும் ஆளுக்கு இந்த உடுப்பு.
அதே மெல்லிய துணியும் அல்ல ஆளுக்கு
அவ இப்ப அவாக்கு இப்ப ஒன்றும் தெரியாது தானே, என்னண்டாலும் போடுவா.
தெரியும், என்னண்டாலும் போடுவா.
ஓ இப்படி இப்படி சட்டை உடுத்தா இப்படி சட்டை இப்படி என்றாலும் போடுவா.
அந்த ஸ்டைலாக போட்டு கொண்டு வந்தா நாங்கள் போயிருக்க.
ஓ அவாக்கு விருப்பம் ஆளுக்கு. இப்ப அந்த சின்ன பிள்ளைகள் மாதிரி போடணும்.
ஆ
சரி, வேற வேற என்ன மக்களை, எனக்கும் நேரம் ஆகுது. நான் வந்து கண்ணா மலத்தியாலமா இங்கே நின்று இவங்களோட அரட்டை அடிச்சு கொண்டு நின்றேன். நான் ஸ்க்ரீனுக்கு பின்னால நிறைய விஷயமெல்லாம் நாங்கள் கதைச்சு நாங்கள் அதெல்லாம் உங்களோட எல்லாம் ஷேர் பண்ண மாட்டோம் நாங்கள், இல்லையா? ஏன்னா நாங்களாம் அச்சா பிள்ளைகள்.
ஐயோ.
எல்லா வீடியோஸ் இதான் நாங்கள்
அதுதான் சூப்பர் இப்படி செய்ய அந்த மாதிரி கிடக்குதுங்க. நீங்க அந்த நல்லா சிரிச்சு செய்யறீங்க.
மக்களை உண்மையிலேயே நான் மக்களை உண்மையிலேயே நான் நல்லா வீடியோ செய்கிறேன்னான்னு சொல்லுங்க. என்ன சொன்ன, எனக்கு வியூவர்ஸ் வாரது குறைவாக இருக்குது.
வியூவர்ஸை பற்றி நாங்கள் வீடியோவை ஏன் பண்ணல?
ஆ ஆ சொல்லுங்க.
அது வியூவர்ஸுக்கும் வீடியோக்கும் சம்மந்தம். வியூவர்ஸ் அது தானே வருவாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா சொல்றாரு கேளுங்க மக்களே.
ம்
நானே சும்மா தான் போட்டுறேன். எனக்கு இந்த வீடியோவில் ஒரு பத்து பேர் பார்க்குற மட்டும் பயந்து வீடியோக்கு முன்னாலே நிற்க மாட்டேன். நான்லாம் வரும் உங்களுக்கு வேறு வீடியோ வியூ.
அதான் மக்களை, நான் முதல் தடவை தம்பின்ற வீடியோ காணும் போது இந்த வீட்டு டெலிவிஷனில் தான் பார்த்தேன்.
அதுதான்.
அந்த வீட்டு தொலைக்காட்சியில் வந்து யாரடா அவன் ஒருத்தன் டொரண்டோவில் இருந்து கிளம்பிட்டான்னு வீ கேமராவையும் பிடிச்சு கொண்டு திரியிறான், அங்கேயும் இங்கேயும் வண்டி இணைஞ்சு கொண்டு பேருதான் பார்த்தனா நல்ல ட்ரெண்டிங்ல போய் கொண்டிருந்தான் மகளே.
இல்ல அது என்னன்னு மாறி இல்லை சொன்னான், ஸ்ரீலங்காவிலிருந்து கனடாவுக்கு போகணுண்டு.
அதான் அதான்
நான் கதைக்க கமராக்கு போட்டோக்கு நிற்க மாட்டேன். அந்த டைம் கமராக்கு ரெண்டு வந்து நிற்பேன்.
மாறி மாறி முதல் தடவை தானே மாறி மாறி வந்தது.
அது முதல் வீடியோஸ் அது நல்ல இதாகிறது.
ம்
இப்பயும் ஆயிரம் நாங்கள் தான் இவா வீடியோ போட போடணுமா நாங்கள் எடுக்கிற இல்லை. இந்த இப்பயும்
அது வந்த உடனே செய்ய இதா இருந்துச்சு, இப்ப இன்னும் தெரியல.
எல்லாம் வரும்.
செய்யலாம், அது லேட் ஆகுது வீடியோ, அதான் பிரச்சனை. நாங்கள் செய்து வச்சுட்டு கனகாலத்து பிளான் போடக்கூடிய கிடக்கு எடிட் பண்ண முதல்ல நான் உடனே உடனே எடிட் பண்ணுவேன்.
ம் ம் இப்போ வேலை சுமை துவங்கினபடியா எல்லாத்தையும் பார்க்க முடியாது.
இப்போ எனக்கு வேறு எதுவும் ஆனால் வருவோம் திருப்பி வடிவா நீட்டாக. இப்போ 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 கொஞ்ச நாளில் வீடியோ எடுக்க வேணும்.
ம் ம் இனி வருவார், இனி புது மாப்பிள்ளையா மணப்பெண்ணையும் கூட்டி கொண்டு வருவார்.
ஏன்னா நான் பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் ஃப்ரீயாக.
அதில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா ஜோ ஜோரா இருக்க போது மக்களே பாருங்க.
வாடல அடிதான் போடும். வீடியோவாக பிடிக்காது, பிடிக்கும் ஆளுக்கு எடுக்கிறதுக்கு, பட் வெக்கம்.
வெக்கம் வாரத்துக்கு நானும் இப்படித்தான் மக்களை.
ம்
என்னுடைய முதல் சேனல்ல வந்து வெக்கப்பட்டு முகத்தை காட்டுறதே இல்லை. இது என்னுடைய ரெண்டாவது சேனல், இந்த தமிழ் லேடி விவியோன்றது. இதில் இப்போ நான் தைரியமாக வந்து முகத்தை காட்டுறேன்னு.
ம்.
உங்களுக்கு
அந்த நேரம் முதல் தடவையாக நீங்கள் காணொலி எடுக்கும்போது எந்த விலாகிங்கும் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், சில நேரத்தில் வெக்கப்படுவீங்க. அதுதான் எனக்கும் இருந்தது மக்களை. இப்போ நான் தைரியமாக எல்லாத்தையும் பழகி கொண்டு இருக்கிறேன். அப்படி நீங்களும் தைரியமாக இருந்து பழகுங்க.
பயங்கர அனுபவம் அனுபவம்.
நீங்கள் நல்லா நல்ல தன்றீங்க. கொஞ்ச நாள் போயெல்லாம் நல்லா வரும்.
ஆ வரும் வரும்.
இந்த வீடியோ ப பதினையாயிரம் வியூ வரும். இதை முதலாவது போடுங்க.
உங்களோட ஆசீர்வாதம் உண்டாகட்டுக்கும்.
இல்லை, உண்மையா வருமுங்க, நல்லா வரும். அந்த நல்லா செய்தன்றீங்கள் தானே. அந்த
ம்
நார்மலை விட பார்க்க ஃபன்னாக இருக்கும் இது.
கொஞ்சம் ஒன்று ரெண்டை cut பண்ண வேணும்.
yes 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 listen to her, okay?
என்ன என்னண்டு என்னண்டு சொ என்ன அபிஷ்டன் என்னன்னு சொல்லு பார்ப்போம். அம்மாவின் இதில் கட் பண்ணுறது ஒன்று ரெண்டு.
மக்களே
மக்களை பார்த்தீங்களா?
மக்களே மக்களே
அடிக்கடி மக்கள் சொல்றீங்களே.
மக்களே
இல்லை, ஒருக்கா மட்டும் சொல்லுங்க வணக்கம் மக்களே. பிறகு ஆ
மக்களே
இல்ல இல்ல,
அவ்வளோ பெரிய வீடியோகிராஃபர் ஆகிட்டா இப்போ.
என்ன
அது அவ ஆக்கள் கதைக்கிற மைய கதைக்கணும் நேச்சுரலா.
ஆ நச்சுல மக்கள் அண்டு இல்லை, நீங்கள்
ம
மக்கள் அது அவன் நேச்சுரல் தான் அது.
நீங்கள்
இவன் டைரக்டர், இவன் தான் இப்போ இங்கே கன கனடாவில் கணக்க பெற்ற வீடியோட பண்ணுறது இவர்றான்.
அவ
பார்த்தீங்களா? இப்போ நான் சொன்ன மூன்று பேருக்கும் முழங்கிட்டது. அந்த நீங்கள் மக்கள்
அதான் அதான் மக்கள்
இன்னும்
என்று போடாம நீங்கள் நீங்கள் என்று சொல்லுங்க. நீங்கள்
நேச்சுரலாக கதைக்கணும். ஆனால் மக்கள் நீங்கள் நேச்சுரலாக தான் சொல்றீங்க, அது பிரச்சனை இல்லை. அதான்
மக்களே என்று நான் என்ற இதாத்த மனசுல இருந்தான் வருது.
அது கணக்கத்தனம் சொல்லக்கூடாது.
இவன்
நான் மக்களே மக்களே என்று சொல்ல என் புருஷன் ஒருக்கா என்னைய கிண்டல் அடிச்சிட்டுது, நீ எத்தனை நேரம் மக்களே மக்களே.
அது சில மக்களே மக்களே தமிழாக்கள் தமிழாக்கள் மக்களே மக்களே ஆகிறது தெரியாது.
தமிழா
இவர் இவர்களுக்கு என்ன செய்
இல்லை, நீங்கள் இப்போ நாங்கள் ஒரு ஏதாவது ஒன்று செய்ய வணக்கம் எல்லாம் சொல்லி போட்டு நாங்கள் இப்போ செய்ய போகிறோம்.
பத்தி டைரக்டர்.
நீங்களும் வாங்கோ, அதை பார்ப்போம். நீங்களும் சேர்ந்து செய்வோம். அப்படி
ஆமா,
அடுத்தது ம- ம- மக்களே இதை கேளுங்க.
வீடியோ
இங்க இப்பவும் எனக்கு மக்களே மக்களே என்று தான் வருது. மன்னிச்சு கொள்ளுங்க மக்களே, அது எனக்கு மக்களே என்று.
இல்ல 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 அது நான் ஓகே. அது
ஆனா நான் என்னை அறிமுகப்படுத்தும் போது மக்களே, நான் வந்து அறிமுகப்படுத்தும் போது மக்களை எப்படி சௌக்கியமா இருக்குன்னு கேட்பேன்.
நீங்கள் கேளுங்க கொமெண்டில் அதை சரியோ உண்டு.
அது வந்து நான் ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன்னு, எல்லாரும் வந்து நீங்க நல்லா இருந்தா நாங்களும் நல்லா இருப்போம். அது யார் சொல்றது? Kalistan சொல்றது. வேற யார் சொல்றது? சிவமதி எஸ் ஃபேமிலி அவங்க சொல்லுவாங்க. சில பேருக்கு அப்படின்னா மக்களை எப்படி சுகமா இருக்கிறீங்களா அப்ப நான் யோசிச்சேன். நான் ஒரு வித்தியாசமா கேட்டு பார்த்தா என்ன என்று போட்டு நான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கூடுதலாக என்னுடைய காணொளி பார்க்குறாங்க மக்களே, அது உண்மைதான், நான் பொய் சொல்லலை, புழுகவும் இல்லை. ஸோ அவங்களும் பார்க்குறாங்க தானே என்று போட்டு அவங்களுக்கும் சரிசமனாயும், எங்கண்ட தமிழாக்கள் எங்கண்ட ஈழத்தமிழருக்கும் சரிசமனாயும் மக்களை எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களா, இதுவும் தமிழ் தானே.
ம்.
எங்களுக்கு
ஓஹோ, அதுதானா?
ஃபோனில் பார்க்க நல்ல என்டர்டைன்மெண்ட் ஆக கிடக்குது. முன்னுக்கு இது கவர் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
பார்த்தீங்களா மகளே, அவருக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குதா? ஐயா சரியா?
கொஞ்சம்
ஆ
இந்த
கொஞ்சம் குறைக்கலாம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கிறது, கொஞ்சம் வாலியத்தை குறைக்கிறதா மக்களே
மக் மக்களே மக்களே
மக்களை கொஞ்சம், மக்களை மக்களை கொஞ்சம் அரைவாசியா குறைங்க.
இல்லை, அது நல்லா கிடக்குது. அது அவன் அது நல்லா கிடக்குது.
மக்களே மக்களே எனி என்னுடைய இதான் மக்களே மக்களே என்று ட்ரெண்டிங்ல போகுது.
இப்போ இல்லை, இப் இப்போ இப்போ நல்லா கிடக்குது. இப்போ கேட்க நல்லா கிட மக்களே மக்களேன்றது
இல்ல இல்ல எனி
அவ வடிவ நல்ல இதாத்தானே சொல்றா. அப்ப
எனி இதை கிண்டல் அடிச்சு ட்ரெண்டிங்ல கொண்டு போக போறாங்க. இதே நீ பாட்டா மாத்த போறாங்க.
மக்களே
இளையராஜா விட்ட இளையராஜாட்ட கொண்டு போய் கொடுக்க போறாங்க. இங்க இவ்வளவு உறுதி வந்து மக்களே மக்களே
அம்மா
இல்ல, அது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குறை.
அம்மா அம்மா வீடியோ கொண்டு வீடியோ செய்ய வரும் செய்ய
அதான்.
இல்லை, எங்களை சேனல் நாங்க நானும் அபியும் அங்க செய்த நாங்களே தமிழ் மகன் அந்த சேனல் நல்லா போய் கொண்டிருந்தது.
ம் ம், தெரியும் தெரியும், பார்த்தேன் நான். பெரு நிப்பாட்டிட்டீனோ.
இங்க இங்க
நீங்களே நிப்பாட்டினி.
ஆ
நீ தான் நிப்பாட்டி.
சரி, வேற என்ன?
ஓகே ஓகே, இவ்வளோ நேரம் நான் இதில் இருந்து எடுத்தேன்.
சரி, ஓகே மக்களே, நன்றி காணொளி பார்த்ததுக்கு.
வேற பிறகு ஒரு இடத்தை இவாவோட நான் இவாவை சந்திப்போம்.
ஆ அதான்.
அடுத்து சந்திக்க சந்திப்போம்.
யா ஓகே, நன்றி, வணக்கம். காணொளி பார்த்ததுக்கு நன்றி.
வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தம்பி சொல்லடா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. மக்களே சொல்லு.
மக்களே நன்றி, வணக்கம்.